தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இப்போ தான் பொதுக்குழு நடத்த போகிறாங்க. அதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நமது கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்படும். ஏன்னா இத்தனை நாள் அவர் பொறுப்பில் இல்லாட்டாலும் மக்களை சந்தித்து அவ்வளோ விஷயங்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே மக்களை சந்தித்து மிக அருமையாக அரசியல் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்திங்கன்னா ஏப்ரல் முப்பதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அங்கே நடைபெற்று மிக பிரமாதமாக அவருக்கு ஒரு பொறுப்பு வழங்கி அந்த பொறுப்பில் இருந்து அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்களையும் பிரச்சாரத்தை மேற்கொள்ளப் போகிறார். இதில் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பயன்படுத்திய வாகனத்தில் தான் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதை வந்து கேப்டன் விஜயகாந்த் கைப்பற்றி ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவர் அதை பயன்படுத்தினார். இப்போது பார்த்திங்கன்னா கருப்பு எம்ஜிஆர் பயன்படுத்தியதை நமது விஜயபிரபாகரன் அவர்கள் இப்போ அதை பயன்படுத்தி ஒவ்வொரு ஊர்களையும் பிரச்சாரம் மேற்கொள்ளப் போகிறார். அதற்கான தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வண்டியெல்லாம் ரெடி பண்ணி மிக அருமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு செல்வாக்கோ, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி ஒரு மக்கள் செல்வாக்கு இருந்ததோ, அதுபோலவே விஜயபிரபாகரன் அவர்களுக்கும் நல்ல ஒரு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இருக்கும் இளைய தலைமுறைகளுக்கு விஜயபிரபாகரன் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறார். மக்களை சந்திக்கணும், நேருக்கு நேர் அரசியல் பிரச்சாரம், செயற்குழு மற்ற இடங்களில் பேசுவது அரசியல் அல்ல. மக்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு ஆளுமை கொண்டவனாக இருந்தால் மட்டும்தான் அரசியலில் மக்களுக்கு நல்லது செய்வார். இளைய தலைமுறைகளுக்கு விஜயபிரபாகரன் மிக அருமையாக ஒரு நல்ல அரசியல் தலைவர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் என்பதை விட மக்களை நேசிக்கும் ஒரு நல்ல தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக வருவார். மீண்டும் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கிடைத்தது போலவே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிரச்சார வேனை நமது விஜயபிரபாகரன் அவர்கள் பயன்படுத்தப் போகிறார். எல்லா ஊர்களையும் சந்தித்து ரசிகர்களையும் தொண்டர்களையும் பார்க்க போகிறார். ஏப்ரல் முப்பது பிரம்மாண்டமாக அந்த குழுவில் அவருக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்படும். நமது கேப்டனின் தவ புதல்வன்.